விக்ரமுக்கு திவ்யாவை பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாருங்க. அதுவும் அம்மா சத்தியமா திவ்யா உங்களை எனக்கு பிடிச்சிருக்குங்க, அதாவது உங்களை எப்படி எப்படியும் நினைச்சிட்டேன், ஆனா நீங்க இப்படி இப்படி இருக்கீங்க, உங்களை வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு, இப்ப நான் உண்மையை தான் சொல்றேன், சத்தியமா சொல்றேன் அப்படின்னு ரெண்டு மூணு தடவை பார்த்தீங்கன்னா சத்தியம் பண்றாரு. என்னடா இது, விக்ரமுக்கு திடீர்னு திவ்யா மேல இவ்வளவு பாசம் அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா அதுதான் மாஸ்டர் ஸ்ட்ராட்டஜி அப்படின்ற மாதிரி சொல்லணும். ஆனா விக்ரம் நேற்று நைட்ல இருந்தே ரெஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்காரு. நேற்று நைட்டே அமித் கிட்ட சொன்னாரு, எனக்கு திவ்யாவை ரொம்ப பிடிச்சி போச்சு, இந்த ஸ்கூல் டாஸ்க்ல இருந்து ரொம்ப பிடிச்சி போச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாரு. அதை கூட எடுத்து ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. டேய் விக்ரம் என்னடா உன் முன்னாடி பாக்கணும்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலா விக்ரம் சொல்றது அந்த ஆங்கிள் பிடிச்சி போச்சுன்னு இல்ல, அவங்க கேரக்டர் வைஸ் நான் ரொம்ப தப்பா நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா இப்ப பிடிச்சி போச்சுன்றாருல, அதுல ஒரு உள்குத்து வச்சு தான் அவர் பேசுறாரு. இப்ப காலையில பாத்தீங்கன்னா திவ்யாவுக்கும் விக்ரமும் ஒரு கான்வர்சேஷன் வருது. அதுல பயங்கரமா பிடிச்சி போச்சு பிடிச்சி போச்சுன்னு சொல்றாரு. இவ்வளவு பிடிச்சி போச்சுன்னு அவர் சொல்றதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஆப் அடிக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. என்ன ப்ரோ சொல்றாச்சு, அந்த மனுஷன் உண்மையை தானே ப்ரோ சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா உண்மை இல்ல, அதுல ஒரு விஷயம் இருக்கு, அதையும் டீட்டெயிலாக பார்க்கலாம். இன்னொன்னு திவ்யா வந்து பாத்தீங்கன்னா இப்பயும் அந்த விஷயத்தை மாத்திக்கவே மாட்டாங்க. யார் என்ன பேச வந்தாலும் பேசவே விட மாட்டாங்க. உண்மையில விக்ரம் அந்த இடத்துல பார்க்கும்போது பாவமா இருக்கு. ஏன்னா அவனும் ரொம்ப நேரமா ஒரு விஷயத்த சொல்ல ட்ரை பண்றான். திவ்யாவும் பாத்தீங்கன்னா அவங்க அவங்க சைட்ல இருக்க பாயிண்ட் சொன்னதையே சொன்னதையே சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஏமா திவ்யா நீ சொல்லிட்டேமா, ஓகே இந்த மாதிரி நடந்தது, விக்ரம் நீ பண்ணது தப்பு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். அவன் வந்து அவனோட பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்லிட்டேன், எனக்கு அங்க பார்க்கும்போது அப்படி தெரிஞ்சது, என்னோட ஒப்பீனியன் அப்படின்ற மாதிரி சொன்னேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இது சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நேற்று வந்து கானா வினோத்துக்கும் திவ்யாவுக்கும் ஒரு சண்டை நடந்திருக்கும். கானா வினோத் வந்து இந்த மாதிரி எல்லா இடத்துலயும் கத்துறாரு, அவர் இஷ்டத்துக்கு எல்லாமே பண்ணுவாரு, கமருதீனும் கானா வினோத்தும் நீங்க யாருமே கேட்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த இஷ்யூ அப்படி கொஞ்சம் கொஞ்சமா எஸ்கலேட் ஆகி கானா வினோத் மேல மட்டும் ஃபோக்கஸ் ஆயிருக்கும். உடனே விக்ரம் என்ன சொல்லுவாரு, இல்ல நீங்க ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கெட்டவன் அப்படின்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்றீங்க, அது நெகட்டிவா ப்ரொஜெக்ட் பண்றீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாரு. என்னோட பெர்ஸ்பெக்டிவ்ல வந்து பார்க்கும்போது அப்படி தெரியும், எனக்கு தோணுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாரு. ஆக்சுவலா நான் நேத்தே சொல்லியிருந்தேன், தோணுதுலாம் இங்க சொல்லக்கூடாது, ஒண்ணு இருக்கு இல்லை இல்லைன்னு தான் சொல்லணும். நீங்க நெகட்டிவா அவரை காமிக்கிறீங்க அப்படின்னு தோணுதுன்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தோணுது அப்படின்னு சொல்றது. அப்ப எல்லாருக்கும் என்ன வேணா தோணும். எனக்கு கூட தான் இப்ப விக்ரம் என்ன வேணா கேட்கணும்னு தோணும். அப்ப நான் கேட்டுட்டு அந்த இடத்துல பாத்தீங்கன்னா விக்ரம் எனக்கு தோணுது, விக்ரம் உங்களை அசிங்கமா திட்டணும்னு தோணுது, அதனால நான் திட்டிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்ல முடியுமா? யாரும் அப்படி சொல்ல முடியாதுல்ல. விக்ரம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சேஃபான ஒரு கேம் சூப்பரா ஆடிட்டு இருக்காரு. என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி எனக்கு அப்படி தோணுது, இது என்னோட பெர்ஸ்பெக்டிவ் அப்படின்ற மாதிரி சொல்லி எஸ்கேப் ஆயிடுறாரு. நீங்க அப்படின்னு சொல்ல, ஆக்சுவலா நான் உங்களை கெட்டவங்கன்னு சொல்ல, ஆனா எனக்கு நீங்க கெட்டவங்களா இருப்பீங்களோன்னு தோணுது. டேய் என்னடா இது, இது செம ஸ்ட்ராட்டஜியா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. எனக்கு தோணுது, சை அந்த தோணுதுன்றதை முதல்ல விட்டுடணும். விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா விக்ரம் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒன்று பண்றாருல, அதாவது ஒரு விஷயம் சொல்றாரு தோணுதுன்னு, அந்த இடத்துல பாத்தீங்கன்னா திவ்யா என்ன கேட்கறாங்க, நான் கானா வினோத்தை நெகட்டிவா ஆக்கணும், அவர் கேரக்டர் வைஸ் நெகட்டிவ் கேரக்டர் அப்படின்னு சொல்லணும்னு வரவே இல்லை. நாங்க சொன்னது எனக்கு ஒரு பிரச்சனை, இந்த மாதிரி வீட்டுக்குள்ள அவர் கத்துறாரு, இன்னொரு பக்கம் கமருதீன் கத்துறாங்க, இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி கத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க அதை அட்ரஸ் பண்ணவே மாட்டீங்க, நீங்க யாரும் அதை கேட்க மாட்டீங்க, எப்படி ஒருத்தவங்க அதை பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி திவ்யா கேட்கறாங்க. இந்த பாயிண்ட் கரெக்டானு கேட்டீங்கன்னா பாயிண்ட் கரெக்ட் தான். ரெண்டு பேருமே ஒரு இஷ்டத்துக்கு நேற்று லைவ் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவங்க இஷ்டத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆடுறாங்க, அக்ரஸிவ் ஆடுறாங்க, கத்துறாங்க, எல்லாம் பண்றாங்க. திவ்யா கேட்கிற பாயிண்ட் கரெக்ட். ஆனா விஷயம் என்ன தெரியுமா, இந்த இடத்துல பதினஞ்சு பேர் வந்து கேட்கணும்னு சொல்றதே முதல்ல தப்பு. உனக்கு தோணுதா நீ கேட்டியா அதோட முடிஞ்சுது.
Divya அதை புரிஞ்சுக்கணும். அந்த அந்த அம்மா வந்து அதை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. இந்த இடத்துல வந்து எல்லாம் கேட்கணும் கேட்கணும் கேட்கணும்னு சொல்றாங்க. அது எதுக்கு கேட்கணும்? உனக்கு தோணுதா நீ கேளு. இங்க எவன் கேட்கறானோ அவன் ஸ்கோர் பண்ணிட்டு மேலே போயிடுவான். உனக்கு ஸ்கோர் பண்ணணும், நீ வந்து அங்கே டஃப்பான பிளேயர்னு காமிச்சிக்கணும்னா நீ கேட்டியா அதோட முடிஞ்சுது. கேட்டு அவன் பதில் சொன்னா உண்டு, பதில் சொல்லனா இது இது எல்லாரும் கேட்கணும் கேட்கணும்னு சொல்றது திவ்யாவோட தப்புன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா விக்ரம் அது நெகட்டிவ் நீங்க இது ப்ரொஜெக்ட் பண்றீங்க அப்படின்னு சொன்னது விக்ரம் ஒரு பாயிண்டை விட்டுட்டாரு. விட்டுட்டு எனக்கு தோணுதுன்னு சொல்லிட்டு எஸ்கேப் ஆயிட்டாரு. திவ்யா அதை பிடிச்சிட்டு அது எப்படி விக்ரம் நீங்க தோணுதுன்னு சொல்லுவீங்க? அப்போ உங்களுக்கு தோணுதுன்னா என்ன வேணா நீங்க சொல்லலாமா? அது எப்படி நான் நெகட்டிவா அங்கே ப்ரொஜெக்ட் பண்ணவே இல்லை. அவர் கேரக்டர் நான் நெகட்டிவ்னு சொல்ல வந்தேனா, ஆனால் நீங்க அவர் கேரக்டரே நான் நெகட்டிவ் அப்படின்ற மாதிரி சொல்ல வரேன்னு சொல்லிட்டு சொல்றீங்க. அவரை வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும் அப்படின்ற மாதிரிலாம் நான் சொல்லவே வரல. ஆனால் நீங்க நீங்க ஒரு மாதிரி சொல்லிட்டு போயிட்டீங்க விக்ரம். உங்க இஷ்டத்துன்னு ஒரே வார்த்தை அதை சொல்லிட்டு நீங்க பாட்டு அங்கேருந்து நவுந்துட்டீங்கன்னா அப்போ என்ன பண்ண வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ரெண்டு பேருக்கு ஒரு கிளாஷ் இருக்கும். ஒன்னும் ஒரு எபிசோட மோஸ்ட்லி அதை கட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு வார்த்தையோட முடிச்சுக்கிட்டாங்க. ஸோ அதோட கண்டினியூஷன் தான் காலையில விக்ரம் சொல்றாரு, இந்த மாதிரி எனக்கு தோணுச்சு, அது நான் சொன்னேன், மற்றபடி எனக்கு வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஸ்கூல் டாஸ்க்ல இருந்து எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சி போச்சு திவ்யா. நான் உங்களை ரொம்ப தப்பாக நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் பேசினதுக்கு அப்புறம் தான் ஆக்சுவலாக தெரியுது நீங்கள் சூப்பராக இருக்கீங்க, ஸ்வீட்டாக இருக்கீங்க, அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களை எனக்கு பிடிச்சி போச்சு அப்படின்ற மாதிரி அம்மா சத்தியமாக பிடிச்சி போச்சு, நம்புமா, அம்மா சத்தியமாக பிடிச்சி போச்சுன்னு சொல்றாரு. நான் சொன்னேன்ல விக்ரம் ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்றாருன்னு தோணுதுன்னு. அதாவது இந்த விஷயம் எனக்கு தோணுது, நான் சொல்றேன். என்ன என்ன மேட்டர்னா, இந்த பார்வதி கூட செம்ம ஃபைட்டு போயிட்டு இருக்கும். கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா பார்வதி கூட க்ளோஸாக பழக ஆரம்பிச்சாரு. அதாவது ஒரு மாதிரி சர்க்காசமா என்ன சொன்னாரு, பார்வதி எனக்கு பிடிச்சிருக்கு, பார்வதி நீ கூட ஓரளவு நல்ல கேம் ஆடுற பார்வதி அப்படின்ற மாதிரி பார்வதி கிட்ட ஒரு மாதிரி ஒரு சாஃப்ட் ஜோனை வந்து கிரியேட் பண்ணாரு. நெக்ஸ்ட் இப்போ திவ்யாவுக்கும் கிளாஷ் ஆகும்போது ஒரே ஒரு மாதிரி சாஃப்ட் ஜோனை கிரியேட் பண்றாரு. எனக்கு இந்த ஜோனை அவர் கிரியேட் பண்றாருல, ஒரு வேற அவருக்குள்ள அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நார்மலாக தனியாக தனிப்பட்ட முறையில் பேசும்போது ஒரு மாதிரி சாஃப்டான ஒரு ஜோனை கிரியேட் பண்ணிக்கிட்டு அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் எதுக்காத மாதிரி பார்த்துக்கிறாரோ அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னா யாரெல்லாம் அவர் எதுக்குறாங்களோ ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா தனியாக ரெண்டு பேர் பேசும்போது ஒரு மாதிரி சாஃப்டாக பேசுகிறாரு. கூட்டமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எதிர்த்து அகேன்ஸ்டாக ஒரு மாதிரி குரலை குத்துட்டு நியாயத்துக்கு நிற்கிறேன் அப்படின்னு அவர் பேசிட்டு போயிடுறாரு. ஆனால் இந்த மாதிரி தனிப்பட்ட முறையில் ரெண்டு பேரும் பேசும்போது மட்டும் ஒரு மாதிரி சாஃப்டாக பேசி அவங்கள அப்படியே உருக்கிடுறாரு, உருக வச்சிடுறாரு. ஏன்னா நான் தான் சொல்றேன், அவர் லைவ்ல பார்க்கும்போது எனக்கு பிடிச்சிருக்கு திவ்யா, சத்தியமாக உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு, நான் உங்களை இப்படி நினைக்கவே இல்லை, நீங்கள் ரொம்ப நல்ல ஜென்யூனான ஆள் அப்படின்ற மாதிரி புகழ்ந்து தள்ளுறா. அப்படி இந்த அளவுக்கு போ நேற்று நைட்லேருந்தே ஆரம்பிச்சிட்டாரு. எனக்கு அப்பயே தோணுச்சு, யோ விக்ரம் என்ன சொல்ல வர நீனு, ஸ்கூல் டாஸ்க்லேருந்தே பிடிச்சி போச்சு, ஸ்கூல் டாஸ்க்லேருந்தே பிடிச்சி போச்சு அப்படின்றாரு. எனக்கு ஸ்கூல் டாஸ்க்லேருந்தே பிடிச்சி போச்சுன்னா மைண்ட் எங்கேயோ போகுது. போன வருஷம் தர்ஷிகா ஸ்கூல் டாஸ்க்லேருந்து எனக்கு பிடிச்சி போச்சு அப்படின்ற மாதிரி தூக்குனாங்களே, இது என்னமோ அந்த மாதிரி கதையோ அப்படின்ற. ஆக்சுவலாக அப்படி இல்லை, ஓகேங்களா, அப்படிலாம் சொல்ல விரும்பல. ஏன்னா ட்விட்டரில் எடுத்து போட்டு நிறைய பேர் ட்ரோல் பண்ணுறாங்க, அதெல்லாம் சும்மா தான் வச்சுக்கோங்களேன். இவர் சொல்கிற பிடிச்சி போச்சுன்றது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அவர் வந்து பார்த்தீங்கன்னா கேரக்டர் அவங்க ரொம்ப தப்பாக, ரொம்ப ஈவிலாக, ரொம்ப கேவலமாக நினச்சிட்டு இருந்தேன். நீங்கள் அப்படிலாம் இல்லை, ஓரளவுக்கு ஓகே தான். ஆனால் உங்ககிட்ட இன்னும் அந்த அந்த கான்வர்சேஷன் வச்சுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சில சில கருத்து வேறுபாடுகள் இருக்குது, அதில் நான் ஒத்து போகிறது இல்லை. பட் இருந்தாலும் நீங்கள் வந்து ஜெனியூனாக இருக்கீங்க, இருக்குன்னா இருக்குன்னு சொல்லிடுறீங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு பாராட்டை கொடுக்குறாரு. அதே சமயத்தில் திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் இந்த மேட்டர் சொல்ல வராரா, இங்கேருந்து திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா அதை ரிசீவ் பண்ணிக்கிட்டு ஓகே ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க, இல்லை நான் அதுதான் நேற்றே சொல்ல வந்தேன், இந்த மாதிரி வந்து நாங்கள் அப்படி ஒரு போர்ட்ரே பண்ண விரும்பலை, நாங்கள் சொல்ல நினச்சது ஒரே ஒரு விஷயம் தான், எனக்கு இந்த ஓவராலாக பார்த்தீங்கன்னா அந்த சம்பவத்தில் வந்து கானா வினோத் கமருதீனும் கத்துன மாதிரி இருந்தது, அது யாரும் கேட்காத மாதிரி இருந்தது, அதுக்கு தான் நான் சொல்ல வந்தேன், மற்றபடி ஒரு கேரக்டர் இது பண்ணணும்னு நான் சொல்ல வரல, இவ்வளோ தானே சிம்பிள் மேட்டரா, இதை சொல்லிட்டு அதே முடிச்சிருக்கணும்ல. திருப்பி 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 பேசுகிறாங்க, விக்கல் ஒன்று பேசுறாரு, திருப்பி இவங்க பேசுறாங்க, அது அப்படியே ஒரு மாதிரி கான்வர்சேஷன் வந்து திவ்யா வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் பேச கட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதை பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன தோணுதுன்னா, ஐயய்ய திவ்யா என்னம்மா நீ இப்படி இருக்க, விஜய் சேதுபதி சார் கொஞ்சம் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, அவங்களுக்கு சுத்தமாக புரியல. உண்மையிலே நான் சொல்றேன்னா திவ்யா கிட்ட சில பாயிண்ட்லாம் வைக்கும் போது கரெக்டாக வைக்கிறாங்க, ஆனால் ஆப்போசிட்ல பேச விடாம ஒரு மாதிரி பேசிக்கிட்டே இருக்காங்களே, அது எல்லா இடத்துக்கும் சூட், சில இடத்துக்கு சூட் ஆகும், நீங்கள் சண்டை போடும்போது சில இடத்துல சூட் ஆகும், அதுக்குன்னு எல்லா இடத்துலையும் யார் கான்வர்சேஷன் வச்சுக்க வந்தாலும் கான்வர்சேஷனே வச்சுக்க விடாம பண்றது சரியில்லை அப்படின்ற மாதிரி தோணுது. இன்னொரு பக்கம் லைவ்ல வியானா உட்காந்து புலம்பு புலம்புன்னு புலம்பிட்டு இருக்குங்க. எம்மா ஐயோயோ இந்த வியானா பீஸை வந்து என்ன சொல்றதுனே தெரியல, அது அவங்க இப்படி பண்ணிட்டாங்க இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, நேரில் போய் பேசணுன்ற ஒரு எண்ணமே வியானாக்கு இருக்காது போல, எல்லாமே பின்னாடி தான். ஆ அவர் இப்படி பண்ணிட்டார் தெரியுமா, அவர் இப்படி பண்ணிட்டார் தெரியுமா, அவர் இப்படி பண்ணிட்டார், ஏன் நேரில் போய் பேச மாட்டியா? ரம்யா ஜோ வந்து செருப்படி கொடுத்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டாங்க, ஏமா வியானா இதெல்லாம் ஒரு பேச இருந்தா போய் நேரில் போய் பேசிக்கோ, ஆ நான் போய் பேச தான் போறேன், இங்கே பேசாத அப்புறம் சொல்லி கொடுத்து பேசுன்ற மாதிரி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஸோ அந்த மேட்டர் ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வியானாவை பொறுத்த வரைக்கும் இந்த பின்னாடி பேசுறது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக ரசிச்சு ரசிச்சு பண்றாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுதுங்க. எனிவேஸ் உங்களோட கருத்து மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இதுல விக்கல் விக்ரம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சாஃப்ட் ஜோன் ஒன்று எடுக்கிறாருல, ஒருத்தவங்க கூட சண்டை போடுறாரு, டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சாஃப்ட் ஜோன் அவங்க கிட்ட எடுக்கிறாரு. இது வந்து ஸ்ட்ராட்டஜின்னு நினைக்கிறீங்களா, இல்ல உண்மையிலேயே விக்கல்ஸுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது திவ்யா கணேஷ் வந்து பிடிச்சிருச்சு, அவர் அந்த பிடிச்சிருச்சு இல்ல, அதாவது ஒரு மாதிரி சா ஒரு மாதிரி அவங்கள வந்து மனசுக்குள்ள ஏதோ ஒரு விதத்துல வச்சிருக்காரு, அது எந்த விதம்னு தெரியல. அது வந்து அம்மா சத்தியமா, ஏன்னா இந்த மாதிரி விக்ரம் பேசி நான் கேட்டதில்லை, ரொம்ப அதிகமா அம்மா சத்தியம் பண்றாரு, அம்மா சத்தியமா பிடிச்சிச்சு, அம்மா சத்தியமா பிடிச்சிச்சு, என்ன இந்த அளவுக்கு விக்ரம், ஏய் விக்ரம் இது சரியில்லையே அப்படின்னு யோசிச்சு பார்க்கும் போது தான் தோணுது, ஓகே இந்த பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் பார்வதி கிட்ட எப்படி சாஃப்ட் கார்னர் எடுத்ததோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்ககிட்டயே ஒரு சாஃப்டான ஒரு ஜோனை வந்து கிரியேட் பண்ணுது. கிரியேட் பண்ணி ஒரு மாதிரி அவங்களை வந்து எதுக்காம பார்த்துக்குது, நம்மளை வந்து அடி, அதாவது திருப்பி வந்து அவங்க எதுக்கக்கூடாது அப்படின்னா அவங்க கிட்ட ஒரு சாஃப்ட் ஜோனை கிரியேட் பண்ணிட்டா அவ்வளோ சீக்கிரம் திருப்பி வந்து அடிக்க மாட்டாங்க, ரொம்ப ரொம்ப ரஃபாக வந்து அடிக்க மாட்டாங்களே, ஸோ அந்த ஒரு ஜோனுக்கு போயிடுவாங்களே அப்படின்ற மாதிரி எனக்கு தெரிஞ்சு விக்ரம் வந்து திவ்யாவை ஹேண்டில் பண்ணுறான்னு தோணுது. பார்க்கலாம் இதில் யார் வின் பண்ண போறோம். இது எல்லாமே இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து இவங்க கேரக்டர் அது உங்க கேரக்டர்னு ஜட்ஜ் பண்ணவே முடியாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓ இது உன்னோட ஸ்ட்ராட்டஜியாக இருக்குமோ, இது உன்னோட ஸ்ட்ராட்டஜியாக இருக்குமோ அப்படி தான் யோசிக்க முடியும். எனக்கு என்னமோ இது வந்து ஒரு வகையான ஸ்ட்ராட்டஜியாக தோணுது. இல்லை அப்படி இல்லைன்னு தோணுச்சுன்னா உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.